இந்த சுவாமிக்கு என்ன ஒரு சிறப்புனா, தலைக்கு மேல கங்கையை வச்சிருக்கிறது தான் ஒரு அற்புதமான ஒரு சிறப்புனே சொல்லலாம். 1 இன்ச்சு கனம் அளவுல தண்ணீர் எப்போதுமே இருந்துகிட்டே தான் இருக்கு. உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு சுவாமின்னு தான் சொல்லலாம். புற்று வடிவிலேயே சுயம்பா உருவான ஒரு அற்புதமான ஒரு சுவாமி தான். இங்க பாருங்க, இந்த திருமேனியை தொடுறதுக்கே அவனுடைய பாக்கியம் தான் வேணும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி, குற்றாலத்தெம் கூத்தா போற்றி. இங்கோ சிவாய. இப்ப திருநீர் அபிஷேகம் நம்ம வந்து செய்ய போறோம். மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. தந்திரமாவது நீரு. சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதந்தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு. நீரு செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே.